எனக்கு கூட பிறந்த தம்பி கிடையாது. ஆனால் இந்த வீடியோ ஃபுல்லாக என்னை தங்கச்சியாக காமிச்சதுக்கு ரொம்ப thanks.
ஒரு மாதிரி உள்ள நடுக்கமாக இருக்கும்ல, அப்படி இருக்கு எனக்கு. எத்தனை தூரம்னாலும் ஓடலாம் இந்த மாதிரி நபர்கள்லாம் நம்ம கூட இருக்கிறப்ப. ஃபேனுங்கிறவன் ஜெயிச்சதுக்கப்புறம் கொண்டாடுறவங்க, ஃப்ரெண்டுங்கிறவன் ஜெயிக்க வச்சு பார்த்து கொண்டாடுவான்.
Sail Foundation's Golden Heart Awards. இது மனிதம் போற்றும் மகத்தான மேடை. Title sponsor Medimix, Co-presented by D A C Developers மற்றும் A K Thanga Maligai, Co-sponsored by One Company மற்றும் Anuj Tiles, Powered by Lion Dates Syrup, Gold Winner, Lotte India மற்றும் Maali and Manvi Movie Makers, Associate Sponsor D N C Chits, Pothys, Dot School of Design மற்றும் Memory Basket, Goodwill Sponsor Success Shipping, Anil Foods, Rela Hospital.
Hi, நான் உங்கள் லோகேஷ் அஜில்ஸ், லெவன் படத்தோட director. First time Indian O T T ஹிஸ்ட்ரியில் ஒரு படத்தை டேரக்டரோட டிகோட் பண்ண போகிறோம்.
தனக்காக மட்டுமல்லாமல் தன்னை நம்பியவர்களுக்காகவும் ஓடிக்கொண்டே இருக்கும் இரட்டைக்கால் குதிரை இவர். தன் டீமின் சறுக்கல்களில் அவர்களை தாங்கி பிடிக்கும் மினி சீன பெருஞ்சுவர். தன் வழியை தனி வழியாக வகுத்து கொண்ட சூப்பர் ஸ்டாரின் சூப்பர் சிஷ்யன். தன் ஆபீஸில் தற்செயலாக கூட அலோவ் செய்வதில்லை ஃபேவரட்டிசம் எனும் சூப்பர் சிஷன். இன்று இருக்கும் யூடியூப் கிரியேட்டர்களுக்கு இவர்தான் இனிஷியல் ரெஃபரன்ஸ். கொடுக்கும் கண்டென்ட்களில் மக்களுக்கு நல்லது மட்டுமே சேர வேண்டும் என்பதே இவரின் ப்ரிஃபரன்ஸ். ரிஸ்குகளுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து முதலில் நிற்கும் ஜென்யூனான ஜீனி. சாதாரண ஆர்ஜேவாக இருந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய பிரெய்னி. டிஜிட்டல் ஏராவில் உங்களால் ஏற்பட்டது ஏகப்பட்ட எவல்யூஷன். சுருக்கமாக சொல்லணும்னா இது பேர் தான் சார் ரெவல்யூஷன். மீடியாவில் சாதிக்க நினைக்கும் ஒவ்வொரு இளைஞனையும் பிரதிபலிக்கும் யங்ஸ்டர். உலகம் ரசிக்கும் என்டர்டைனர்கள், புதுமுக இயக்குனர்கள், டேலண்டான டெக்னீஷியன்ஸ்களை திரையுலகுக்கு கூட்டம் கூட்டமாய் அனுப்பிய டிஜிட்டல் கேங்ஸ்டர். எல்லாருக்கும் தெரியும், எப்பவுமே நீங்க டவுன் டு எர்த். உங்க கூட இருக்கும்போது கிடைக்கிற வைபு சம வர்த். கடைநிலை ஊழியர் வரை அமர சுதந்திரம் இருக்கு இவரோட சேர்ல. கூடவே இருக்கணும்னு தோணும், தங்கம் தங்கம் அப்படின்னு இவர் கொடுக்கிற கேர்ல. ஆர்ஜே விக்னேஷ் காந்துக்கும் நமது செயல் ஃபவுண்டேஷன்ஸ்க்குமான தொடர்பை கூற வேண்டும் என்றால் பின்னோக்கி போக வேண்டும் ஒரு டிகேடு. பெயர் வைத்த நாள் முதல் இன்று வரை இருக்கிறார் எங்களிடம் நட்போடு. பத்துக்கு பத்துக்கு ரூம்ல அவர் இருந்த காலம், பத்து பேர் கூட இல்லாத நாங்க இருந்த நேரம். இன்று இரு குழுக்களும் ஈக்குவலாக வளர்ந்திருப்பதை கொண்டாட இந்த இளைஞர் படையும் எங்களோடு சேரும். இன்னும் பல டீகேடுகள் தொடரும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப். பெருமையாக சொல்வோம், தோல்வியிலும் எங்களுடன் நிற்கும் blacksheep. கீழே விழுந்தா சிரிக்க நூறு பேர், மேலே ஏறினா இழுக்க ஆயிரம் பேர் என கொடுக்கலாம் உங்களுக்கு சறுக்கல். நம்பிக்கை வச்சு உழைக்கும் அனைவருக்கும் கரெக்ட் டைம்ல நடக்கும் மிராக்கல். உழைப்பு ஒன்றை மட்டுமே இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டும் ஓடும் ட்ரீம் டீம். எங்கள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் எங்களுடன் பயணிக்கும் டாக் டீம். காலம் ஒரு நாள் பதில் சொல்லும், உன் உழைப்பு உலகை வெல்லும். ஸோ சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஒன்னே ஒன்று தான் இருக்கு. ஜெயிக்கிற வரைக்கும் தோக்கலாம். இப்படி ஒரு டீம் இருந்தா எதுவாக இருந்தாலும் ஒரு கை பார்க்கலாம். ஆர்ஜே vigneshkanth அவர்களுக்கு கோல்டன் ஃப்ரெண்ட் எனும் விருதை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது Sail Foundation Golden Heart Awards.
விருது வழங்குறதுக்கு முன்னாடி கொடுக்கறவங்களுக்கும் அது சிறப்பாக இருக்கணும், வாங்குறவங்களுக்கும் அது சிறப்பாக இருக்கணும். அந்த சிறப்பு என்னன்னு எங்களுக்கு கூட இருக்க எங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியணும்ல. ஸோ உங்க ரெண்டு பேருடைய அந்த பாசமான பிணைப்புகளை பத்தின ஒரு ஏவி.
மனித வாழ்வை அர்த்தமாக்கும் மூலாதார விஷயங்கள் என பல இருக்கின்றன. அதில் பிரதானமான ஒன்று உறவு. இச்சொல்லை சொல்லும் போதே ஒருவித நெகிழ்ச்சி கட்டாயம் ஏற்படும். சின்ன திரையோ வெள்ளித்திரையோ பிரபலங்களை நாம் திரையில் காண்கையில் அவ்வளவு எளிதில் அவர்களை ஒரு உறவாக அணைத்துக் கொள்வதில்லை. அதையும் மீறி ஒருவரை நாம் உறவு சொல்லி அழைத்தால் அவர்கள் நம்மில் ஒருவர், நம்முள் ஒருவர். அப்படி புன்முறுவல் செய்து கொண்டே பெருமிதத்துடன் சொல்வோம் அர்ச்சனா அக்கா, விக்கி அண்ணே என்று. இவ்விருவரையும் பார்க்கையில் பாசம் கலந்த பொறாமையும் ஏற்படாமல் இல்லை. ஒருவரை ஒருவர் நேசிக்கும் விதத்தை மாற்றி மாற்றி சொல்கையில் நெகிழ்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் பலமுறை ஆழ்ந்து போயிருக்கிறோம். இருவருமே நம் வீட்டு அக்கா அண்ணே. இருவரின் மீடியா பயணத்தை எடுத்து பார்க்கையில் ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் போலத்தான் இருக்கும். ஆர்ஜேவாக தங்களது பயணத்தை ஆரம்பித்து பல இன்னல்களை கடந்து பல அவமானங்களை சந்தித்து பல அனுபவங்களை சேகரித்து தற்போது மீடியாவின் மிகப்பெரிய ஆளுமைகளாக கைகோத்து நடந்து வருகின்றனர். வாடா தம்பி பாத்துக்கலாம் என அக்காவும், நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னக்கா என தம்பியும் நம்பிக்கை நடை போட்டு வருவது இன்ஸ்பிரேஷன் மேக்ஸ். பிளாக் ஷீப்பில் ரஜினி சாருக்கு ஐம்பது வருட கொண்டாட்டத்தின் வாயிலாக கின்னஸ் ரெக்கார்ட் நிகழ்த்தப்பட்டது. அதில் தம்பிக்காக வருகை கொடுத்த அக்கா கொடுத்த நேரத்தை விட அதிகமாக பேசியதோடு இல்லாமல் கீழே இறங்கி பல மணி நேரம் அங்கேயே அமர்ந்து தம்பிக்காக தனது இருப்பையும் பாசத்தையும் பதிவிட்டு சென்றுள்ளார். மகிழ்ச்சி, நெகிழ்ச்சி, சோகம், துக்கம் என இது போன்ற நேரத்தில் மட்டும் பங்கெடுக்காமல் ஒருவர் செய்யும் தவறை சுட்டிக்காட்டவும் இவர்கள் தவறியதில்லை. அதுவும் கெட்ட வார்த்தையில எல்லாம் திட்டிப்பாங்களாம். மீடியாவில் காலடி எடுத்து வைத்திருக்கும் வைக்க துடிக்கும் யங் கன்ஸ்க்கு இவ்விருவரும் படு பயங்கரமான இன்ஸ்பிரேஷன்ஸ். வேலை என்னமோ இரண்டாம் பட்சம்தான். இவ்விருவருக்கும் இடையே அலைப்படும் பாசத்தையே நாம் முதலில் மனதார அரவணைக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்பு என்றால் என்னவென்றே தெரியாத இந்த அக்கா தம்பியை நாள் முழுக்க பறைசாற்றலாம். அர்ச்சனா அக்கா, விக்கியனே எப்பவும் இப்படியே இருங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் கடைசியா விர்ச்சுவல் ஹக்ஸ்.
இப்போ சொல்லுங்க, இந்த அவார்டு ஒர்த்தா இல்லையா? கொடுக்குறவங்க ஒர்த்தா இல்லையா? வாங்குறவங்க ஒர்த்தா இல்லையா?
நான் விருது வாங்கினதை விட நூறு மடங்கு சந்தோஷம் இந்த விருது கொடுக்கறதுல. ஏன்னா எனக்கு கூட பிறந்த தம்பி கிடையாது. ஆனால் இந்த வீடியோ ஃபுல்லாக என்னை தங்கச்சியாக காமிச்சதுக்கு ரொம்ப thanks. First அதுக்கு நன்றி. எனக்கு ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா, நான் ரொம்ப ஒரு மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி உடஞ்சிருந்தேன். உடஞ்சிருந்தேன்னா எடுத்து நம்மளை ஒட்டலாம் அப்படின்னு யாராவது இருப்பாங்களா? நம்ம சுக்கு நூறாக போனால் நம்மளை யார் அள்ளி ஒட்டுவா? அது முடியாதுல்ல. அப்போ அவன் எனக்கு ஒன்று சொன்னான், அக்கா கிஞ்சுக்குராயின்னு ஒரு ஜாப்பனீஸ் ஆர்ட் ஃபார்ம் இருக்குக்கா, உடஞ்சதை கூட ஒன்றா சேர்க்கும்போது தங்கத்தால் அது பூசினா அது அழகாக தெரியும்க்கா, தங்கத்தால் பூசி திருப்பி ஒன்றை கொண்டாடணும்க்கா அப்படின்னு blacksheep digital அவார்ட்ஸில் வாவ் லைஃப்க்கு அவர் அவார்டு கொடுக்குறாரு. அங்கே திருப்பி எழுந்து நின்று மூச்சு வாங்கினேன். இன்னைக்கு திருப்பியும் I am what I am because எனக்கு இந்த மாதிரி ஒரு தம்பி இருக்கான். இன்னைக்கு இந்த தம்பி ஒரு ஒரு பெரிய போராட்டம் தாண்டி போய்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த ஷிப்பு போயிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம எல்லாரும் இவன் கூட இருக்கணும் அப்படின்னு கை தட்டிக்கிட்டே இருங்க. என் தம்பி ஜெயிப்பா, அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம்.
உண்மையிலே எனக்கு இது எங்கே என்ன பேசுறது எங்கே ஆரம்பிக்கிறதுனே தெரிலக்கா. ரொம்ப உணர்வுபூர்வமாக இருந்தால் வார்த்தைகள் வராதுன்றதை நான் நான் முதல் முறை இந்த இடத்துல ரொம்ப அனுபவிக்கிறேன். அந்த இந்த உணர்வை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி செயில் டீம், என்டையர் டீம். ஒரு மாதிரி உள்ள நடுக்கமாக இருக்கும்ல, அப்படி இருக்கு எனக்கு. டிஜே சாம் அங்கே ஆரம்பித்து இந்த கன்சோல்குள்ளே இருக்கவங்க ஆரம்பித்து அஞ்சு பேர், அந்த ஃபஸ்ட்டு அஞ்சு பேர் டீம்லேருந்து எங்கள் கூட இருக்க ஒரு டிஜே சாம், அவன் இப்படி தான் பாட்டு போட்டு என்ன பண்ணுறானோ அதே தான் கூட இருக்க போய் பண்ணுவான். அங்கேருந்து ஆரம்பித்து எத்தனை தம்பிகள், எத்தனை நூறு தம்பிகள் இன்னைக்கு அப்படின்றத பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த அக்கா சொன்ன மாதிரி எத்தனை தூரம்னாலும் ஓடலாம் இந்த மாதிரி நபர்கள்லாம் நம்ம கூட இருக்கிறப்ப. அதில் ரொம்ப முக்கியமாக எனக்கு இந்த அவார்டு ரொம்ப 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 ஸ்பெஷல். அது ஏன் ஸ்பெஷல்ன்றதை இந்த மேடை மேடையில் சொல்கிறத விட நான் இதுக்கு ஒரு இடம் எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன்க்கா. அன்னைக்கு நான் நிறைய விஷயம் பேசணும் ஆசைப்படுறேன். ஏன்னா இப்போ நாங்கள் வெளியில் பேசிட்டு வந்த விஷயத்துக்கும் இந்த ஏவிக்கும் இந்த அவார்டுக்கும் இங்கே வந்து அவங்களுடைய கண்ணீருக்கும் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நடுக்கத்துக்கும் எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. ஸோ நிச்சயமாக ரொம்ப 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 நன்றி. லவ் you. நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி
ஐயோ நான் தங்கச்சிடா அண்ணா.
அக்கா வந்து அதான் அதான் அந்த ஏவியில் சொன்ன மாதிரி அவங்களோட சில வாய்ஸ் நோட்லாம் நான் மட்டும்தான் கேட்க முடியும். சில வாய்ஸ் நோட்லாம் பெருமையோட நான் ப்ளே பண்ணி பக்கத்தில் இருக்கவனுக்கு காட்டுவேன், இங்கே பாரு என்ன சொல்லியிருக்காங்க பாடுறா அப்படின்னு. சில நேரங்களில் அவங்க பேசுகிற வாய்ஸ் நோட் கேட்டே நான் கண் கலங்கியிருக்கேன். நான் இருக்கேன்டா டேய் யாரா அது டேய் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு அக்கா இருக்காங்கல்ல, அதுதான் அர்ச்சனா அக்கா. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, நான் அதை நான் பல முறை பார்த்துருக்கேன். இவங்க எனக்கு அக்காவாக இருக்க மாதிரி சிலருக்கு தங்கையா, சிலருக்கு அம்மாவா, இவங்க அரவணைக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஈவன் இந்த செயல் டீம் அவங்க அரவணைச்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க அந்த விதத்துலையும். ஸோ பெரிய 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 கைத்தட்டுகள் டு அர்ச்சனா அக்கா கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இவங்களை வந்து இந்த தமிழ் சமூகமே கொண்டாடி தீக்கணும், அதை நாங்கள் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் எங்களோட ஆசையும் கூட. லவ் you கா, லவ் you.
நீ சொன்ன மாதிரி இன்னைக்கு நடந்த விஷயம் ஒரு நாள் தனியாக லுங்கி கட்டிட்டு நம்ம ஹோஸ்ட் பண்ணுறோம்.
நம்ம இறங்கி பேசுகிறோம். Yes, and SAIL save and individuals life அப்படின்னு ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆல்மோஸ்ட் நூற்றுக்கணக்கான பேருனுடைய வாழ்க்கையை காப்பாற்றிட்டு இருக்க அந்த ஒரு மனிதனுடைய கனவு யஷ்வந்த். எஸ், அவனுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை ஸ்பான்சர்ஸ், அத்தனை நபர்கள் இங்கே வந்து பார்ட்னர் பண்ணியிருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும். இந்த மேடை அவர் போய் கேட்டோன்னே இந்த மேடையை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்னு One Company முன் வந்தாங்க. இந்த அரங்கம் அவங்க போய் கேட்டு கேட்டு நின்னோன்னு உடனே பண்ணணும்னு நினைச்சாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்பான்சர், ஸ்டார்டிங் ஃப்ரம் மெடிமிக்ஸ்ல இருந்து டேக்ல இருந்து எல்லா ஸ்பான்சர்ஸும் ஒவ்வொருத்தரும் யஷ்வந்த் ஒரு முறை போய் பேசணும்னு ஓகே சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை தான் காரணமே தவிர வேற ஒண்ணுமே இல்லை. இவர்கிட்ட ஒரு ரூபா கொடுத்தாலும் அந்த ஒரு ரூபா சரியா போய் சேருன்ற அந்த நம்பிக்கையை சம்பாதிக்கிறது இருக்குல்ல, அதை தான் செயல் இந்த பத்து வருஷமா இங்க பண்ணியிருக்கு. ஸோ இந்த செயலோட பயணிச்ச நூற்றுக்கணக்கான வாலண்டியர்ஸ் இன்னைக்கு இந்த அரங்கத்தில் இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய கைத்தட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். எஸ், அண்ட் அவங்களுடைய பெற்றோர் இங்க இருக்காங்க. பெருமைப்பட்டுக்கங்க, உங்க பையன் வேற என்ன வேணா பண்ணிட்டு இருக்கலாம், அதெல்லாம் பெருமை இல்லை. அவன் அதோட சேர்த்து செயல்லையும் ஒரு உறுப்பினராக இருக்கிறது தான் உண்மையான பெருமை. இன்னைக்கு தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க இந்த பசங்க. So again Yashwanth, Pratap and the entire team of SAIL, thank you. ஒட்டுமொத்த சமூகத்தின் சார்பாக ஒரு பெரிய நன்றிகளை உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதில் ஒரு சின்ன பார்ட்டாக பிளாக் ஷீப் ஃப்ரம் டே ஒன்லேருந்து நான் ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த பெருமையை தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
கண்டிப்பாண்ணே, உங்களுக்காக வந்து எஸ்ஏ காலேஜ்லேருந்து ஒரு fan, big fan.
Thank you, thank you, love you, love you தங்கங்களா. இது இது வந்து கோல்டன் ஃப்ரெண்ட் அவார்டு இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை கோல்டன் ஃப்ரெண்ட் அவார்டு அப்படின்றத வாங்குறதுக்கு. ஏன்னா எங்கே போனாலும் ஏதாவது யாராவது ஒருத்தரை சொல்லி என்னை கேட்பாங்க, என்பி வரலையா, என்பியை கேட்டேன்னு சொல்லுங்க, சித்து சித்து எப்படி இருக்காரு, சித்து நல்லா இருக்காரா. பல நேரங்களில் நான் ஏதோ ஹிப்ஹாப் ஆதி என் கூடயே வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஆதி வரல அப்படிம்பாங்க, எஸ்கே வரல, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் எல்லார் கூடயும் நான் அதிகபட்சமாக ஃப்ரெண்டாக அறியப்படக்கூடிய ஒருத்தனா இந்த அவார்டை வாங்குறதுல உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நான் எப்பயுமே சொல்லுவேன், பிளாக் ஷீப்பை ஃபாலோ பண்ணக்கூடியவங்கள நாங்கள் ஃபேன்ஸ்னு ஒருபோதும் சொன்னதில்லை, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் பிளாக் ஷீப்புன்னு தான் சொல்லுவோம், எஃப்ஓபின்னு சொல்லுவோம். அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், ஃபேனுங்கிறவன் ஜெயிச்சதுக்கப்புறம் கொண்டாடுறவங்க, ஃப்ரெண்டுங்கிறவன் ஜெயிக்க வச்சு பார்த்து கொண்டாடுவான். ஸோ அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்க எஸ்ஏ காலேஜ் பசங்கள்கிட்ட இருந்து இப்படி ஒரு அன்பை வாங்குறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you, love you சொல்லுங்களா.
இவர் வந்து உங்களோட பெரிய ஃபேன் சஞ்சய்.
அண்ணா ஒரு நிமிஷம். உங்களுடைய நண்பர், நீண்ட நெடுங்கால பயணத்தில் கூட இருந்தவர், எங்களுடைய ஃபவுண்டர் யஷ்வந்த் அவர் வந்து சில வார்த்தைகள் பகிரணும்னு நினைக்கிறாரு.
செயில் ஃபஸ்ட்டு வருஷம் அந்த செயில்ன்ற பேரை வந்து ஏர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து ஒரு பேப்பரில் டிராஃப்ட் பண்ணிவிட்டு நான் ரெண்டு பேருக்கு இதை மெசேஜ் அனுப்புகிறேன். ஒன்று வந்து என்னோடய சைல்டுஹுட் ஃப்ரெண்ட், சின்ன வயசுலேருந்தே கூட படிக்கிற ஃப்ரெண்ட் ப்ரூஸ்லி, இங்கே கோ ஃபவுண்டர், அவருக்கு ஒரு மெசேஜும். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அவர் ஆஹா எஃப்எம்ல ஆர்ஜேவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு பத்து மணிக்கு அவர் கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு எனக்கு வந்து அந்த லவுட் ஸ்பீக்கரில் போட்டு அந்த கேட்குறேன். அவர் என்ன பேசிகிட்டு இருக்காருன்னா, என் நண்பன் வந்து ஒரு என்ஜிஓ ஆரம்பிச்சிருக்கான், அதுக்கு செயல்னு பேர் வச்சுருக்கான், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அமிச்ச மெசேஜை வந்து அன்றைக்கே வந்து என்ன ஏதுன்னெலாம் கேட்காம அன்றைக்கி உடனே வந்து எனக்கு என்ன ஃபுல் நம்பிக்கையாக வந்து ஆர்ஜே விக்னேஷ் அப்போத்துலேருந்தே வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு விஷயத்துக்கும் பண்ண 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 தான் இந்த ஃபங்க்ஷன் மெயினாக வந்து கோல்டன் ஹார்ட் அவார்ட்ஸ்னு பேர் வச்சது R J Vignesh. This moment has come more beautiful. The credit goes to R J Vignesh, Black Sheep and Archanaka and my entire Sail family. Thank you so much.
மனிதத்தில் நம்மை திளைக்க வைத்த பல்வேறு உணர்வுகள் கலந்த இவ்விருது விழாவின் முழு தொகுப்பையும் இப்போதே காணுங்கள் blacksheep வேலி ஓடிடியில்.